வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே சரணம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அன்பார்ந்த நேயர்களே, கோயிலுக்கு வாஸ்து உண்டா? கோயிலில் ஆவிதோஷம் இருக்குமா? இறைவனை கண்டால் ஆவிதோஷம் ஓடிப்போகாதா என்றெல்லாம் நிறைய கேள்விகள் எனக்கு கேட்கின்றார்கள். கோயிலிலும் ஆவிதோஷம் இருக்கும். ஏன்னா அந்த கோயிலில் அந்த தெய்வத்துக்காக உழைத்தவர்கள், பக்தியோடு பாடுபட்டவர்கள் ஆயுள் முடியாமல் இறந்து விட்டால் மோட்சகதி அடையாமல் ஆவியாக சுற்றி கொண்டிருப்பார்கள். அவர்கள் தன் வாழ்நாளில் எந்த கோயிலை பக்தி மார்க்கமாக ஆழ்ந்து பாடுபட்டவர்கள், உண்மையாக பாடுபட்டவர்கள் அந்த தெய்வ சன்னதிக்கே வந்து விடுவார்கள். தெய்வ சன்னதிக்கே ஆவிதோஷம் வந்துவிட்டால் அங்கிருக்கும் தெய்வங்கள் வெளியேறிவிடும். இதை உங்களால் நிரூபிக்க முடியுமா என்று பலர் கேட்கின்றார்கள். நிச்சயம் முடியும். ஆவி இருக்கையில் அந்த கோயிலில் என்ன நடந்துட்டு இருந்தது, அந்த ஆவிக்கு ஆத்ம சாந்தி கொடுத்த பின்னாடி அந்த கோயிலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வித்தியாசம் தெரியும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒரு மாரியம்மன் நோம்பியோ மாகாளியம்மன் நோம்பியோ விழா எடுக்கும் பொழுது அங்கு தகராறு வருகிறது என்றால் அந்த கோயிலிலே தெய்வ சாநித்தியம் குறைந்து விட்டது, எதிர்மறை சக்திகள் அங்கு புகுந்து விட்டன என்பதை என்னால் ஆணித்தரமாக எடுத்து சொல்ல முடியும். எத்தனையோ கோயில்களுக்கு சென்று அம்மாதிரி இருந்த ஊர் பிரச்சனைகள் எல்லாம் நான் kodisamy யுடைய அருளாசியினால் அவைகளுக்கெல்லாம் வழிமுறைகள் சொல்லி அந்த வழிமுறைப்படி அவர்கள் நடந்த பின், அந்த யாகங்களை செய்த பின் அந்த கோயில்கள் இன்று சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு ஊருக்குள்ள, கிராமத்துக்குள்ள ஒரு கோயிலை கட்டினால் அந்த கிராமம் ஒன்றுபட வேண்டும். ஆனால் கிராமம் இரண்டு பட்டால் அங்கே தெய்வ சன்னதி இல்லை. அப்படி ஒருத்தர் வந்து ஆலய வாஸ்துசாஸ்திரி என்று சொல்லிக்கொண்டு நான் தான் வாஸ்து சாஸ்திரத்தில் நிபுணர், எனக்கு மீறி யாரும் சொல்ல முடியாதுன்னு சொல்ல ஒரு பெரியவர் பக்கத்தூரில் ஒரு மாகாளி அம்மன் கோவில் கட்டித்தர்றார். அந்த கோயிலில் வடக்க காலி இடம் நிறையா இருந்தும் கூட குறுக்கு ஒரு செவத்தை போட்டு அந்த காலி இடத்தை துண்டிச்சு போட்டார். அந்த ஊருக்குள்ளே 2 கோஷ்டி ஆகிப்போச்சு. அந்த மாகாளி அம்மனுக்காக நிறைய செலவு பண்ணவர் வந்து 12 வருஷத்துக்குள்ளேயே, அடுத்த கும்பாபிஷேகத்துக்குள்ளேயே கடுமையான வியாதி, கடுமையான உடல் வலிகள், வேதனைப்பட்டு இறந்தார். அந்த மாகாளி அம்மனுக்கு செஞ்சது ஏன் அவர் பலன் கிடைக்கலன்னா, அவர் மாகாளி அம்மனுக்கு செய்யலை, எதிர்மறை தீய சக்திகளுக்கு அவர் அந்த கோயிலை கட்டி வச்சிருக்கார். அதனால தான் அவருக்கு அந்த நிலைமைகள். என்றைக்குமே தெய்வகாரியம் செய்பவர்களுக்கு துன்பங்கள் வரக்கூடாது. அப்படி துன்பங்கள் வருகிறது என்றால் அது தெய்வத்துக்கு உகந்த மாதிரி செய்யவில்லை என்று அர்த்தம். அதை தெரிஞ்சு நம்ம உடனே என்ன காரணம், ஏது காரணம், அதுக்கு என்ன வழிமுறைகள் என்று என்னை போன்றவர்களை கலந்து அதை செய்தார்களானால் இன்று நல்ல விதமாக அந்த கோயிலை அமைக்க முடியும், ஊரும் நன்றாக இருக்கும். அந்த வாஸ்து நிபுணர் ஊரை ரெண்டாக பண்ணி வச்சு போயிட்டார்.
அவர் குடும்பத்திலையும் பல சிக்கல்கள், சிரமங்கள், தோஷங்கள். அவர் வீடும் நான் ஒரு முறை போய் பார்த்தேன், ரோட்டில் இருந்து தான் பார்த்தேன். அந்த தோஷத்துக்குரிய அறிகுறிகள் அங்கே இருந்தது. அந்த அறிகுறிகள் நடந்து வந்து அவங்க குடும்பத்தில். இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், வாஸ்து பார்க்குறவங்களுக்கு முதல்ல தெய்வ அனுகரணம் இருக்க வேண்டும். ரெண்டாவது, நான் தான் பெரியவன் என்று சொல்லக்கூடிய நினைவுகள் அவருக்கு இருக்கக்கூடாது. ஏன்னா நம்ம தவறு செய்யலாம், ஆனால் இறைவன் தவறு செய்ய மாட்டான். இறைவனை நினைத்து நீங்கள் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது, அந்த இறைவன் மேல் நம்பிக்கை வைத்து செய்யும் பொழுது, அந்த இறைவன் உங்களை நல்ல வழி கொண்டு போயிடுவார். அப்போ வாஸ்து பார்க்கணுன்னா இந்த இறை சக்தி வேணும். எங்கள் குருநாதர் சொல்லுவார், திருமணமாகி குழந்தைகள் இல்லை என்றால் வாஸ்து சாஸ்திரத்தை சொல்லக்கூடாது என்று. ஆனால் 96ல் நான் வாஸ்து சாஸ்திரத்துக்கு உள்ளே வந்துட்டேன், படித்து தேர்ந்து வந்துட்டேன். எனக்கு அப்போ குழந்தைகள் இல்லை. 20 ஆண்டுகள் ஆகிவிட்டது. 20 ஆண்டுகளில் குழந்தை இல்லை. எனக்கு 2002ல் தான் ஒரு மகனை பெற்றெடுத்தேன். இன்றைக்கி அவனுக்கு 24 வயசு ஆகுது. அதாவது என் குருநாதர் குழந்தை இல்லைன்னு சொன்னார், ஆனால் அவருக்கு பக்தி இல்லை. அவருக்கு பக்தி இல்லை. அவர் சாமி நம்ப மாட்டார், ஆனால் வாஸ்தை நம்புவார். நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், வாஸ்தை விட அதை விட மீறின சக்தி ஒன்று இருக்கிறது என்பதை அனுபவத்தில் அறிந்து கொண்டேன். ஒரு இடத்துல சாபதோஷமோ பாவதோஷமோ செய்வினை தோஷமோ மனிதனை புதைத்த தோஷமோ மாட்டை புதைத்த தோஷமோ சாபங்கள் வாங்கிய பூமியோ இருந்தால் அந்த இடத்தில் 100% வாஸ்துபடி செஞ்சாலும் வாஸ்து பேசாது. அப்படி வாஸ்து பேசும், அதெல்லாம் தோஷமெல்லாம் ஒன்றும் பண்ணாதுன்னு சொன்னால் இந்த உலகம் தாங்காது.
மகாபாரதத்தில் நீங்கள் எடுத்துங்க, பஞ்சபாண்டவருக்கு அரக்கமாளி கட்டுறான் மயன். அரக்கமாளி அவன் எப்படி கட்டலாம்? பாண்டவர்களை ஒழிக்க வேண்டும் என்று துரியோதனாதிகள் திட்டமிட்டு சொன்னது அரக்கமாலை கட்ட சொல்லி. ஆனாலும் மயன் அரசுக்கு பயந்து கொண்டு தவறு செய்கிறோம் என்று தெரிந்து கொண்டு அரக்கமாலை கட்டுகிறான். ஆனால் பீமனை கூப்பிட்டு ஒரு ரகசியத்தை சொல்லிவிடுகிறார். ஏதாவது ஆபத்து என்றால் இங்கே ரகசிய வழி ஒன்று வைத்துள்ளேன், அந்த வழியாக நீங்கள் வெளியேறிவிடுங்கள், அதை யாருக்கும் தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறான். அதனால் அவங்க அரக்கமாளிக்கு தீ வைக்கிறாங்க, அவங்க அந்த ரகசிய வழியில் புகுந்து வெளியே போயிடுறாங்க. இதுதான் vaasthu shastra. தோஷம் இருந்தாலும் தீ வைக்க வேண்டும் என்ற தோஷம் அங்கே இருக்குது, அதனால் தீக்கரையானது. இருந்தாலும் அந்த இடத்துல vaasthu இருந்தங்காட்டி அவங்க வெளியேறிட்டாங்க. இன்று நமக்கு மகாபாரதங்கிற ஒரு காவியம் கிடைச்சிருக்கு. அதில் சொல்லப்பட்ட உண்மைகளெல்லாம் இன்று நாம் ஆராய்ச்சி செய்து பார்த்தோமே ஆனால் நான் சொல்லுவது உங்களுக்கு சரியான அமைப்பென்று தெரியும். இதில் நிறைய பெண்களுக்கு கால் வலி வரும். ஏன் கால் வலி வருது? அது காரணம் சொல்லுவாங்க, கடலெண்ணெய் சாப்பிடாமல் ரீஃபண்ட் ஆயில் சாப்பிட்டதனுடைய விளைவுன்னு சொல்லுவாங்க. சரி, கடலெண்ணெய் ரெண்டாவது கடலெண்ணெய்க்கு வந்துடுறாங்க. இப்போ இந்த கால் சரியாகணும்ல, ஆனால் வலி எந்நேரம் வலி இருக்குதா? இல்லை, குறிப்பிட்ட நேரத்தில் வலி வரும், அப்புறம் போயிடும். வலி வரையில் டென்ஷன் ஆகும், டென்ஷன் ஆகல முதுகு பக்கம் வலியாகும். இது நிறைய பெண்களுக்கு இருக்கிறது. அதனால் வாஸ்துப்படி வீடு கட்டினாலும் தோஷங்கள் இருந்தால் நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த தோஷங்களை நீக்கி நீங்கள் வாழ்க்கையில் அமைதி நிம்மதி பெற வாழ்த்துகின்றேன். வாருங்கள், உங்களுக்கு சரி பண்ணி தருகின்றேன். வாழ்க வளமுடன்.